ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேனீ வளர்ப்புக்கு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 3 லட்ச ரூபா வரையும் வந்து தமிழ்நாடு அரசு வழங்குறாங்க. அந்த திட்டத்தை பற்றி தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகளிர் சுய உதவிக்குழுக்கள் மூலம் நடத்தப்படும் தேநீர் வளர்ப்பு தொகுப்புக்கு 2 கோடி 22 லட்ச ரூபா வந்து சுழல் நிதி வந்து வழங்கப்பட்டுள்ளதாக வந்து தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களை வந்து தொழில்நுட்ப ரீதியாக வலுப்படுத்தும் வகையில் அவர்களுக்கு வந்து நவீன தொழில் பயிற்சிகள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு தேனீ வளர்ப்பு பயிற்சி மற்றும் அதற்கான நிதி உதவியை வந்து வழங்கும் வகையில் நடப்பாண்டுக்கு வந்து 2 கோடியே 22 லட்சம் சிறப்பு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க தமிழ்நாடு அரசு. அதன்படி தமிழ்நாட்டில் மொத்தம் 74 தேனீ வளர்ப்பு தொகுப்புகளை உருவாக்க தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் வந்து திட்டமிட்டிருக்காங்க. அந்த வகையில் 20 மகளிரை கொண்ட ஒவ்வொரு தொகுப்பிலும் ஒவ்வொரு உறுப்பினருக்கு 5 தேனீ பெட்டிகள் வீதம் மொத்தம் 100 தேனீ பெட்டிகள் வாங்க 1.5 லட்சமும், முகக்கவசம், புகை மூட்டி, தேனீ பிரஸ், தேன் பிரித்தெடுக்கும் கருவி போன்ற உபகரணங்கள் வாங்க 20,000 வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தேன் சுத்திகரிப்பு பதப்படுத்தும் இயந்திரம் கொள்முதல் செய்ய 1,15,000மும், இயந்திரங்களை நிறுவ 11,000மும், தேனீ வளர்ப்பு தேன் பதப்படுத்துதல் பயிற்சிக்கு 4,000மும் என ஒவ்வொரு தொகுப்புக்கும் 3 லட்ச ரூபா சுழல் நிதியாக வந்து வழங்கப்படும் அந்த திட்டத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேனீ வளர்ப்பில் முனைப்பாக ஈடுபட்டு வரும் தொழில் முனைவோர்கள் மூலம் தேனீ வளர்ப்பு பயிற்சி வந்து இவங்களுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் அயல் மகரந்த சேர்க்கை வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பருத்தி, சூரியகாந்தி, தென்னை, மக்காச்சோளம், கரும்பு, பல பயிர்கள், காய்கறி பயிர்களை சாகுபடி செய்யும் விவசாயிகள் வந்து இதன் மூலமாக வந்து அதிக மகசூல் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தேன் மட்டுமின்றி தேன் மகரந்தம், ராயல் ஜெல்லி, தேன் மெழுகு போன்ற தேனீ வளர்ப்பு மூலம் கிடைக்கும் துணை பொருட்களையும் சேகரித்து நல்ல வருமானத்தை வந்து நீங்கள் ஈட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசு மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர் வந்து தொழில்நுட்ப ரீதியாக வந்து வலுப்படுத்தணுங்கிற வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திட்டு வராங்க. அதில் வந்து இந்த தேனீ வளர்ப்பு தொகுப்பு வந்து ஒரு முக்கியமான திட்டம். அதனால் மகளிர் சுய உதவிக்குழு வச்சிருக்கிறவங்க இல்லைன்னா அந்த சுய உதவி குழுவை வந்து ஒன்று உருவாக்கி இந்த தேனீ வளர்ப்பு திட்டத்தில் பயன்பெறலாம். இது ஒரு நல்ல வேலை வாய்ப்பும் இதில் வந்து கிடைக்கிது, நல்ல வருமானமும் கிடைக்கிது. இது இந்த திட்டத்தில் சேர விருப்பம் உள்ளவங்க சேர்ந்து பயன்பெற்றுக்குங்க. நன்றி.